உங்கள் எல்லோருக்குமே தெரியும் கொழும்பில் கோட் சூட் அணிகின்ற யாழ்ப்பாணத்துக்கு வந்து வேட்டி கட்டுகின்ற பெரிய சட்டத்தரணி என்று சொல்லுகின்ற கடந்த காலங்களில் ரணிலுக்கு பின்னால் பைல்களை தூக்கிக் கொண்டு அவருடைய செல்ல பிராணி போன்று பின்னால் ஓடிய அவர்கள் வக்கலத்து வாங்கிய தாண்ட பிள்ளைகளை அது சிங்களமோ தமிழோ அமெரிக்காவில் படிக்க வைத்திருக்கின்ற அல்லது வெளிநாடுகளை காணிப்பு வைத்திருக்கின்ற அந்த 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 தன்னால் செய்ய வேண்டிய அனைத்து குப்பாடித்தனமான வேலைகளும் செய்து யாழ் மக்களிருந்து நிராகரிக்கப்பட்ட யாழ் மக்கள் சொல்கிற வர வேண்டாம் இவர் சொல்லுகிறார் இன்றைக்கு அனுரவ இங்கு காலடி வைக்க விட வைக்கிறது காலடி வைக்கிறது உங்களுக்கு காலடி வைக்கிறதுக்கு இடம் இருக்கான்னு தேடிப்பார் நாங்கள் இன்றைக்கு அமைச்சர் என்ற மகள் எந்த விதமான பாதுகாப்பு இல்லாமல் மக்கள் மத்தியில் போறோம் இன்னைக்கும் தனக்கு பாதுகாப்பு யாரிட பணம் என்ன தமிழ் மக்களுடைய இருப்பை பாதுகாக்க வேண்டும் நீ வச்சிருக்கிற எஸ்டிஎப் வந்து தமிழனா வெக்கம் ஐயா வெக்கம் நீங்கள் ஒரு அந்த நபர் சொல்லுகின்றார் இன்றைக்கு எங்களுடைய காபிலன் மாநகர சபையினுடைய முதன்மை வேட்பாளர் கபிலன் சுந்தரமூர்த்தி அவர்களை பார்த்து சொல்லுகின்றார்கள் கபிலன் நபர்கள் வெற்றி பெறட்டும் வெற்றி பெறப்பட்ட பிறகு நான் அவரை உறுப்பினராக கூட பதிவுப் பிரமாணம் செய்யப்பட மாட்டேன் வழக்கு போடும் உனக்கு வழக்கு போடுறத வேறு ஒன்றும் இல்லத்தான் எங்களுக்கு தெரியும் ஒன்றை நாங்கள் சொல்லுகின்றோம் இது வந்து வேற அந்த தோல்வியில் விழுந்து துவண்டு நனைந்து சாக்கடியில் இருக்கின்றோம் அந்த நாற்றத்தை வெளிப்படுத்துவதற்கின்ற ஒரு நிகழ்வாகவே இந்த நிகழ்வை நாங்கள் பார்க்குறோம் ஏன் எங்களுடைய கட்சியினுடைய முதன்மை வேட்பாளர் கபிலன் மாத்திரம் தனித்துவா இருக்கிறார் அரசாங்கம் இருக்கின்றது எங்களுடைய கட்சி இருக்கின்றது விளையாடு என்பது எங்களோடு விளையாடுவது கபிலன் என்பவர் வேறு யாரும் அல்ல முன்னால் உங்களை எல்லோருக்குமே தெரியும் யாழ் பல்கலைக்கழகத்துடைய சிரேஷ்ட விரிவுரையாளர் எவ்வளவு சம்பளம் ரெண்டு லட்சத்து முப்பதாயிரம் மேயருக்கான சம்பளம் எவ்வளவு ஐம்பதாயிரம் கூட கிடைக்காது இரண்டு லட்சத்து முப்பதாயிரம் சம்பளத்தை விட்டு விட்டு இங்கு வந்து மக்களுக்கான சேவையினை இந்த யாழ்ப்பாணத்தை கட்டியல் போவதற்கு யாழ் நகரை கட்டியல் போவதற்கு இதனால் வரைக்கும் வந்த எந்த ஒரு எந்த ஒரு மேயர்களும் இந்த யாழ்ப்பாணத்தை கட்டி எழுப்புகின்றோம் யாழ்ப்பாணத்தினுடைய தனித்துவம் யாழ்ப்பாணத்தினுடைய மரபுரிமைகளை கட்டி எழுப்புவதற்கான அல்லது யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான குறைந்த பட்சம் மழை காலத்தில் நீர்கள் வடிந்தோடுவதற்கான வாய்க்கால்களை கூட அமைக்காதவர்கள் தான் இன்றைக்கு பேச்சுக்கொண்டார்கள் நாங்கள் அதை செய்ய போறோம் இதை செய்ய போகிறோம் நாங்கள் ஒரு விடயத்தை மாத்திரம் சொல்லிக்கொண்டோம் அதனால் கபிலன் மீது மாத்திரமல்ல இன்றைக்கு ஒரு சில கேடுகட்ட அரசியல்வாதிகள் அல்லது அவர்கள் அவர்களை நக்கி பிழைக்கின்ற ஒரு சில ஆக்களும் இருக்கின்றார்கள் ஒரு சில எழுத்தாளர்கள் இருக்கின்றார்கள் ஒரு சமூக வலைத்தளங்களில் எழுதுகின்றவர்கள் இருக்கின்றார்கள் அதாவது கபிலன் மீது மாத்திரமல்ல அவருடைய குழந்தைகள் மீது அவருடைய மனைவியார் மீது அவருடைய தாயார் மீது அது மாத்திரம் தான் வகிக்கின்ற பிரதேசத்திலும் கூட சென்று பல கேடுகட்ட கேவலமான நரிசனமான ஊழையிடுகின்ற வேலைகளை இந்த அரசியல்வாதிகள் செய்கின்றார் நாங்கள் ஆளும் கட்சி மறந்துவிடக்கூடாது நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் கொண்ட பாராளுமன்றம் நிறைவேற்ற அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி எங்களுடைய ஜனாதிபதி முன்னர் ஜனாதிபதியின் பெயரை கூட உச்சரிக்க கூட பயந்தவர்கள் ஜனாதிபதிய பேரை உச்சரிக்கின்ற பொழுது அந்த நேரத்தில் டிவியில் பார்த்தீங்கன்னா சொன்ன தான் வரும் பெயர் வராது வெளியில் அந்த அளவுக்கு இருந்தவர்கள் இன்றைக்கு அன்னை வரையும் சுதந்திரமாக பேசுவதற்கான அனுமதித்திருக்கும் அந்த பேச்சு சுதந்திரத்தை அவமதிக்க வேண்டாம் என அன்பான ஊடக விழாட நாங்கள் கேட்குறோம் அன்பான சமூக வலைத்தளங்கள் இருக்கின்ற நண்பர்களிடம் நாங்கள் கேட்டுக்கொண்டோம் அன்பான யூடியூபர்ஸிடம் நாங்கள் கேட்டுக்கொண்டோம் நீங்கள் சம்பாதிக்க வேண்டும் அல்லது ஏதாவது வருமானத்தை தேடிக்கொள்ள வேண்டும் என்பது உண்மை அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கிடமில்லை இருந்தபோதிலும் கூட இவ்வாறான மிக அசிங்கமான அதாவது யாழ்ப்பாணத்துக்கு உறுத்தில்லாத யாழ்ப்பாணம் என்பது வேறு எதுமல்ல உண்மையிலே தமிழர்களுடைய பண்பாடு கலை கலாச்சாரம் தமிழ் மொழி தமிழ் ஆராய்ச்சி மகாநாடு நடைபெறுகின்ற பொழுது எங்கு நடந்தாலும் கூட அதில் யாழ்ப்பாண தமிழுக்கு ஒரு தனித்துவம் அப்போ அந்த தனித்துவமான மொழியில் இன்றைக்கு இந்த அரசியல்வாதிகள் கேடுகட்ட வார்த்தைகள் கூறுவதன் மூலமாக அந்த தமிழையும் அவது அவமதிக்கின்றனர் அந்த தமிழர்களையும் அவமதிக்கின்றார்கள் ஒரு சில வார்த்தைகளை பிடித்துக்கொண்டோம் எனவே அன்பர்களே மக்களிடம் இறுதியாக நாங்கள் கேட்டுக்கொள்வது இன்றைக்கு இவர்களால் முன்வைக்கப்படுகின்ற அனைத்தும் பொய்யானதென நாளுக்கு நிகழ்வுகளை பார்க்கின்ற பொழுது மக்களுக்கு தெரிகின்றது முப்பத்தி நான்கு வருடங்களாக திறக்கப்பட முடியாது என இருந்த வீதிகள் திறக்கப்படுகின்றன அதில் போக்குவரத்து பஸ் ஓடுகின்றது காணிகள் விடுவிக்கப்படுகின்றது மிச்சம் இருக்கின்ற காணிகளும் விடுவிக்கப்படுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படுகின்றது அது மாத்திரமல்ல கடந்த காலங்களில் புலிகளுடைய புலிகள் அமைப்பினுடைய வங்கியில் அடகு வைத்திருந்த தங்க நகைகள் அனைத்தையும் இன்றைக்கு வெளிக்கொணர்ந்து அதனுடைய உண்மையான உரிமையாளர்கள் இருப்பார்களாக இருந்தால் அவர்களிடம் பெற்றுக் கொடுப்பதற்கும் அப்படி இல்லாவிட்டால் அது ஒரு பொது நிதியத்தில் சேகரித்து அந்த பொது நிதியத்திற்கு மேலும் அரசாங்கத்தாலும் பல மில்லியன் தொகைகளையும் போட்டு அந்த பிரதேசத்திற்கும் வடக்கு வன்னி அந்த பிரதேசத்தை கட்டி எழுப்புகின்ற பொது நிதியமாக மாற்றி அமைப்பதற்கும் கூட நடவடிக்கைகள் இன்றைக்கு ஆரம்பமாக இருக்கின்றது இதெல்லாம் இது நாலு வரைக்கும் யாரும் நினைத்து பார்க்கக்கூட முடியாத வேலைகள் அப்போ அந்த நினைத்தும் பார்க்க முடியாத வேலைகளை இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தியான அரசாங்கம் இன்றைக்கு செய்து வருகின்றது தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கம் என்பதே வேறு எதுவும் இது வடக்கையும் கிழக்கையும் தெற்கையும் தனித்தனியாக பார்க்கின்ற அரசியல் அல்ல கடந்த ஜனாதி பொது மேதின கூட்டத்திலும் கூட அனுர மீண்டும் வலியுறுத்தி கூறினார் நாள் வரைக்கும் இருந்தது பிரிவினைக்கான அரசியல் தமிழன் சிங்களவன் முஸ்லீம் என்கின்ற பேதங்களை ஏற்படுத்துகின்ற அரசியல் அந்த மதம் இந்த மதம் மத ரீதியாக மக்களை பிரிக்கின்ற அரசியல் மக்களை ஜாதி ரீதியாக பிரிக்கின்ற அரசியல் அந்த பிரிக்கின்ற அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கின்றோம் அதன் மூலமாக தேசிய மக்கள் முழு அணி அதன் காரணமாக அடிக்கடி இந்த நாட்டில் இனவாத மதபாதத்தை தூண்டுவார்களாக இருந்தால் நிச்சயமாக அதை தடுப்பதற்கு எங்களால் இயன்ற அனைத்து நடவடிக்கைகளையும் நாங்கள் எடுப்பதற்கு பின்னிக்க மாட்டோம் இனி மேலும் இந்த நாட்டில் ஒரு இரத்த கலரையும் ஆளுக இனவாதம் மதவாதம் ஏற்படக்கூடாது என்பதே தேசிய மக்கள் சக்தியினுடைய விருப்பம் அந்த விருப்பத்தின் கீழ் இன்றைக்கு முழு நாட்டையும் புதிய திசையை நோக்கி கட்டியப்புகின்ற போது அதற்கான செயற்பாடுகள் அனைத்தையும் முன்னெடுக்கின்ற போது யாழ்ப்பாணத்துக்கு ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் வீதிகளுக்கு மாத்திரம் ஒதுக்கப்பட்டிருக்கின்ற போது இங்கிருக்கின்ற துறைமுகங்கள் அனைத்தையும் என்ன கட்டி எழுப்புகின்ற போது குறி கட்டுவான் என ஜட்டின் கதை வந்துச்சு ஜட்டின்னு ஜட்டி என்ன ஜட்டிங்கிற வார்த்தை எடுத்துக்கொண்டாலும் அந்த ஜட்டியை தூக்கி இன்றைக்கு அவர்களை தலையில் போட்டுக்கொண்டு இன்னைக்கு என்ன நாத்தம் அடிக்குது நாத்தம் அடிக்கும் சத்தம் போட்டு கொண்டு இருக்காங்க பேசி கொண்டு இருங்கட அப்பா எல்லார் சரியா அப்போ அதை கட்டி எழுப்புறதுக்கு ஆனால் வேலை திட்டம் ஆரம்பிச்சிருக்கிறோம் அது மாத்திரமல்ல இது நாள் வரைக்கும் இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும் குறிக்கட்டு வாண்டிலிருந்து நெடுந்தீவுக்கு செல்லுகின்ற பாதை அல்லது அதற்கான படகுகள் படகு சேவை அதிகரிக்கிறதுக்கு இருக்கின்றோம் ஆம்புலன்ஸ் சர்வீஸ் அதிகரிக்க இருக்கின்றோம் நெடுந்தீபை கட்டியெழுப்பதற்கான நடவடிக்கை எடுக்கின்றோம் நாடு சமீப ரீதியாக இவகரான நடவடிக்கைகளை முன்னெடுக்கின்ற போது இன்றைக்கும் ஒரு சில வார்த்தைகளை மாத்திரம் பிடித்து கொண்டு தடுமாறுகின்ற இந்த ஜட்டிக்காரர்களிடம் நான் கேட்டுக்கொள்வது நீங்கள் ஜட்டியோடு இருந்தாலும் சரியப்பா அல்லது வேற எதோடும் இருந்தாலும் சரி தான் எங்களுக்கும் நோ அப்ஜெக்ஷன் நாங்கள் இதெல்லாம் கண்டு மயங்கி விடுவோம்னு நினைக்காதீங்க அதே நேரத்தில் தமிழ் மக்களும் இதை கண்டு ஏமாந்து விடுவார்கள் நம்பாய் தமிழ் மக்களுக்கு நல்லா தெரியும் எங்கட மொழி வேறு யாழ்ப்பாணத்தில் பேசுகின்ற மொழி வேறு வன்னியில் பேசுகின்ற மொழி வேறு திருகோணமலையில் பேசுகின்ற மொழி வேறு மட்டக்களப்பில் பேசுகின்ற மொழி வேறு மலையகத்தில் பேசுகின்ற மொழி வேறு கொழும்பில் இருக்கின்ற தம் தமிழர்கள் பேசுகின்ற மொழி வேறு வித்தியாசங்கள் இருக்கும் ம் நாங்கள் ஏசுன்னு சொன்னால் அவங்க யாசுன்னு சொல்கிறதும் இருக்கு சரியோ நாங்கள் மண்வெட்டின்னு சொன்னால் இன்னொருத்தர் மம் சொல்கிறதும் இருக்கும் நான் சொல்கிறேங்கன்றப்ப இந்த மாதிரி வார்த்தை புறோகங்களை மாத்திரம் பிடித்து கொண்டு தமிழ் மக்களுக்கு ஏதாவது தண்ணி காட்டணுச்சேன் இல்லை அவர்கள் உங்களுக்கு கடந்த பொது தேர்தல் தண்ணி காட்டியிருக்கிறாங்க மறந்துறாங்க அப்போ அதனால போல இப்போ உங்களுக்கு இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலும் மக்கள் மீண்டும் தண்ணி காட்ட போகின்றார் மறந்து விடாது என்னத்தை சொன்னாலும் என்னத்தை நீங்கள் தலைவர்களாக நின்றாலும் எல்லா கட்சிகள் ஒன்றாக நின்றாலும் கூட ஏன்னா நீங்கள்லாம் உங்களிடம் ஒற்றுமை இல்லைங்கிறது எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் தேடி பாருங்கோ சுமந்திரனும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலும் ஒன்று சேருவாங்களா ஒரு பக்கத்தில் உட்காருவாங்களா மாட்டாங்க ஏ அவங்க ரெண்டு ரெண்டு கட்சி பரவாயில்லை சுரேஷ் சந்திரன் அவர்களும் சுமந்திரன் இருப்பார்களா அல்லது கஜேந்திரன் கூட ஒன்றா இருப்பார்களா இல்லை என்கிட்ட அவர்கள ரெண்டு கட்சி மூன்று கட்சியில் இருக்கும் தனித்தனியான கட்சி தனித்தனியான கட்சிகள் பரவாயில்ல ஒன்று சேர வேண்டாம் இந்த சுமந்திரன் பெரிய வாய் தான் இன்னைக்கு பெரிய வீரன் மாதிரி காலங்கள் பெரிய போராட்டங்கள் முன்னெடுக்க போகின்றார்கள் என்ன அப்படியெல்லாம் தானே இவர் இவர் தான் சொல்றேன்னா தமிழ் மக்களுடைய இருப்பை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் கேட்குற அடைய சுமந்திரன் ஐயா அவர்களே அன்பார்ந்து என்ன ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் அவர்களே ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் அவர்களே நீங்களும் ஸ்ரீதரனும் ஒரே கட்சி தமிழரசு கட்சி பக்கத்தில் உட்கார மாட்டேங்கிறீங்க ஒரு மேடையில் ஒன்றா இருக்க நீங்க என்ன ஆகிய உங்களுக்கு என்ன அதான் கேட்கிறோம் என்ன அருகதற்கு தமிழ் மக்களுடைய ஒற்றுமை பற்றி பேசுவது நீங்க ஒன்று செய்யுங்கள் முதல்ல கட்சி தலைவர்களிடம் ஒற்றுமை கொண்டு வர முடியாத நீங்க கடந்த காலத்தில் இந்த நாட்டில் யுஎன்பிக்கு பின்னர் ரணிலுக்கு வக்களத்து வாங்கிய நீங்க ராஜபக்சாக்களுக்கு வாய் பிடித்த நீங்க இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தியை பார்த்து என்ன நரி மாதிரி ஊழ இடுகின்ற நபர்களாக மாறிடு நரியின் ஊழ கண்டு சிங்கங்கள் என்ன கலவரம் அடைய போவது இல்லை எங்களை பாராளுமன்ற உறுப்பினர்கள் மூன்று பாராளுமன்ற உறுப்பினர் அனுப்பணும் ஒன்றுமே செய்யும் தெரியுமோ ஒன்றைக்கு இந்த குறி குறிக்கட்டுவான் வேலை ஆரம்பிப்பதற்கு எங்களுடைய ராஜீவன் எங்களுடைய இளங்குமரன் எங்களுடைய பவா பாதைகள் திறப்பதற்கு காணிகளை பெற்றுக் கொடுப்பதற்கு அல்லது புதிய வேலை திட்டங்களை முன்னெடுப்பதற்கு எங்களுடைய விவசாயத்துறை முன்னேற்றம் எடுப்பதற்கு எங்களுடைய வீதிகளை புனரமைப்பதற்கு அது மாத்திரமல்ல பஸ் வண்டிகள் இதுவரைக்கும் இருபது வருடங்களாக மூடப்பட்டிருந்த பஸ் வண்டி போகாத இடங்கள் ஓடுதன்றைக்கு ஆரம்பிச்சிருக்கோம் இது எல்லாவற்றையும் செய்தது செய்வது வேறு யாருமல்ல எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் காண இங்கே இருக்கின்ற ஒரு சொல்லி இன்னொரு லோயர் இருக்கிறார் என்ன என்ன லோயர்ன்னு சொல்லிக்கணும் நான் சொல்ல அந்த லோயருக்கு கேட்டுக்கிற ஒன்று தான் தமிழ் மக்களுடையன்னா எடுக்கணும்னு பெரிய தமிழ் மக்களுடையனா போராளிகள் புலிகள் இருந்தால் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு எல்லாத்துக்கு யாருன்ட்டு அந்த நபரிடம் நான் கேட்பது தான் வேறு எதுவும் இல்லை ஐயா தயவு செய்து உங்களுடைய மாமியாரை வீட்டில் இருக்க விடுங்கோ இரவு நீங்கள் தண்ணி அடிச்சுட்டு வந்த பிறகு மாமியாரை தானே முதல்ல விளட்டுறீங்கோ அந்த வேலையை நிற்பாட்டப்பா பாவம் அந்த மனசு மாமியாருக்கு மரியாதை கொடுக்க தெரியாதவர்கள் அந்த குடும்பத்தில் பிரச்சினையை தீர்த்துக்கொள்ள முடியாதவர்கள் இன்றைக்கு பெரிய வீரம் பேசுங்க வீரம் பேசுங்க வீரம் இருக்கும் சண்டித்தனம் செய்யுங்க சண்டித்தனம் இருக்கணும் இன்றைக்கு நீங்கள்லாம் சொல்ல சண்டியர்கள் இல்லாத சந்தியில் நொண்டியனும் சண்டியம் நொண்டியர்கள் நீங்கள் நாங்கள் இன்றைக்கும் நாட்டை கட்டியெழுப்புகின்ற வேலை முன்னெடுக்கின்றோம் யாழ்ப்பாணத்தை முன்னெடுக்கின்றோம் யாழ்ப்பாணத்து தனித்துவத்தை பாதுகாப்பதற்கான முன்னெடுக்கின்றோம் யாழ்ப்பாணத்து கலை இலக்கிய மொழி இவைகளை பாதுகாப்பதற்கான நடவடிக்கை முன்னெடுப்பது வேறு யாருமல்ல தேசிய மக்கள் சக்தினுடைய அரசாங்கம் அதனால வேண்டி இந்த நரிகள் ஊழையிடுவதைக் கண்டு நாங்கள் அஞ்ச போவதில்லை என்ன அதனால வேண்டி நாங்கள் என்ன இந்த எங்களுக்கு தேவை வேறு யாரும் யாருமல்ல மக்கள் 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 தான் எங்களுடைய சிங்கங்கள் மக்கள் தான் எங்களுடைய தங்கங்கள் மற்ற தங்கம் இல்லை அப்ப அந்த மற்ற தங்கத்தை வச்சு கொண்டு அப்புறம் வேறு சொல்லாதீங்க அப்போ மக்கள் ஏன் அப்போ அந்த மக்கள் மத்தியில் இன்றைக்கு நம்பகமான செயற்பாடுகளை முன்னெடுக்கின்ற ஒரே கட்சி தேசிய மக்கள் சக்தியாகும் அதனால் வேண்டி எங்களுக்கு நம்பிக்கை இருக்கின்றது எதிர்வருமாறாம் திகதி யாழ்ப்பாணத்தில் அனைத்து பிரதேச சபைகளையும் மக்கள் எங்களிடம் ஒப்படைப்பார்கள் என்ற திடமான நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது மாவட்டத்தில் இருக்கின்ற பிரதானமான யாழ் மாநகர சபையை எதிர்வரும் ஏழாம் தேதி அதனுடைய முதல்வராக மேயராக நகராதிபதியாக இருக்க போவது சத்திய பிரமாணம் போவது வேறு யாருமல்ல கபிலன் அதனால வேண்டு அதன் பிறகு முடியுமா தான் விளையாண்டு பாப்பம் ஒன்று எல்லாத்துக்கும் சொல்லிக்கொண்டு மக்களிடம் நாங்கள் கொட்டிக்கொள்வது வேறு எதுவும் இல்லை இந்த மாதிரியான போலியான கடந்த எழுபத்தி ஆறு வருடங்களாக எங்களை சாக்கடி ஆக்கிய எழுபத்தி ஆறு வருடங்களாக எங்களை ஏமாற்றிய எழுபத்தி ஆறு வருடங்களாக எங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்காத ஏறெடுத்தும் பார்க்காத இவர்களுக்கு பின்னால் ஓடுவதற்கு முன்னால் விட்டுவிட்டு எதிர்வரும் எதிர்வரும் காலங்களில் எதிர்வரும் ஆறாம் திகதி உங்களுடைய பொன்னான வாக்குகளை பெறுமதியான வாக்குகளை எங்களுக்கு தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு